இந்திய நடிகர், திரைப்பட இயக்குனர், திரைப்பட தயாரிப்பாளர், திரைக்கதை எழுத்தாளர் என பன்முகம் கொண்டவர் நடிகர் கமலஹாசன். கடைசியாக சங்கர் இயக்கத்தில் கமலஹாசன் நடிப்பில் வெளியான படம் இந்தியன் டூ எதிர்பார்த்த அளவிற்கு வரவேற்பு பெறாமல் இந்த படம் படுதோல்வி அடைந்துவிட்டது. கடுமையான ட்ரோல்களையும் சந்தித்தது. இந்தியன் டூ படத்துக்கு பிறகு மணிரத்னம் இயக்கத்தில் தக்லை படத்தில் நடித்து வருகிறார் கமலஹாசன். தற்போது இந்த படத்தின் இறுதிக்கட்ட ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இந்த நிலையில் கமலஹாசன் குறித்து நடிகை ராதிகா ஒரு தகவலை பகிர்ந்திருக்கிறார். ராதிகா பேசுகையில், கமலஹாசன் படம் என்றாலே கண்டிப்பாக அதில் கதாநாயகிகளுடன் நெருங்கி பழகும் காட்சிகள் பல இருக்கும். இதன் காரணமாக சில நடிகைகள் பயந்து கொண்டு கமலஹாசனுடன் நடிக்க மறுத்தும் வருகிறார்கள். நானும் கௌரவமான குடும்பத்தில் பிறந்தவள். கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவுக்கு மிகவும் மதிப்பளிப்பவள். எனவே நெருக்கமான காட்சிகளில் நடிப்பதை தவிர்த்து வருகிறேன். இதுதான் நான் கமலஹாசன் படங்களில் நடிக்காததற்குண்டான காரணம். மேலும் இது போன்ற சினிமா மற்றும் அரசியல் சார்ந்த பரபரப்பான செய்திகளை காண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.